Hi friends, இன்றைக்கி நம்ம பீஃபில் ஒரு சூப்பரான வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கழுவி வச்சுருக்க இறைச்சை சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்சுருக்க இறைச்சி சேர்த்தாச்சு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா அதையும் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடுங்க, நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் இப்படி ஊறட்டு மசாலாவில். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு இந்த மசாலாவில் நல்லா ஊறிட்டு இப்போ ரெடி பண்ணிடலாம். இதை குக்கரில் போட்டுடலாம். இப்போ நம்ம விரசி வச்ச எல்லா பீஃபையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். கறி வேகிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நான் கொஞ்சம் தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு பொரிஞ்சிட்டு இப்போ இதில் கொஞ்சம் ரம்பையில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா கூட போதும். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க கறியை இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் இந்த தண்ணியெலாம் வற்றி கொஞ்சம் இதாக வரட்டு. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இன்னும் ட்ரையாக வற்ற வைக்கலாம். எனக்கு தோசைக்கு இது தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த அளவு கிரேவியோடய எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் வற்ற வச்சு ட்ரை ஆக்கி சாப்பிடணுனாலும் சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த கிரேவியோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த கிரேவியோடு நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்மளுடைய பீஃப் வறுவல் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, சாதம், புரோட்டா, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.